வணக்கம். நாளை மின்வெட்டு அமல்படுத்தப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளை மின்வெட்டு அமல்படுத்தப்படாது என இலங்கை மின்சார சபை தெரிவித்திருக்கிறது. மின்வெட்டை தொடர்ந்து அமல்படுத்துவதா இல்லையா என்பது தொடர்பில் தீர்மானிப்பதற்காக இன்று விசேட கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலை தொடர்ந்து நாளை மின்வெட்டை அமல்படுத்துவதில்லை என தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் எதிர்வரும் நாட்களில் மின்வெட்டை அமல்படுத்துவதா இல்லையா என்பது தொடர்பில் இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை என இலங்கை மின்சார சபை தெரிவித்திருக்கிறது. இதேவேளை இன்று மின்வெட்டு அமல்படுத்தப்படும் நேரங்களிலும் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்திருக்கிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஏற்பட்ட திடீர் மின்தடையை தொடர்ந்து நுரைச்சோலை மின் நிலையத்தில் உள்ள 3 மின்மாற்றிகள் செயலிழந்ததால் மின்சார தேவையை நிர்வகிக்கும் பொருட்டு இலங்கை மின்சார சபை நேற்று இன்றும் நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் 1.5 மணி நேரம் மின் விநியோக தடை செய்ய முடிவு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருள் பயன்படுத்திய 17 காவல்துறை அதிகாரிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். கடந்த 4 மாதங்களில் ஹெரோயின் மற்றும் ஐஸ் ரக போதைப் பொருட்களை பயன்படுத்தியதற்காக இலங்கை காவல்துறை 17 அதிகாரிகளை பணி நீக்கம் செய்திருக்கிறது. போதைப் பொருள் பயன்படுத்தியதாக சந்தேகிக்கப்படும் இலங்கை காவல்துறையின் அதிகாரிகளின் பட்டியலை புலனாய்வு பிரிவுகள் மற்றும் விசேட புலனாய்வு பிரிவு வழங்கியுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்திருக்கிறார். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபைக்கு மருத்துவ அறிக்கைகள் அனுப்பப்பட்டிருக்கின்றன. இந்த அறிக்கைகளை அடிப்படையாக கொண்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் காவல்துறையிலிருந்து பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். இது தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.